சாமி, ஒரு நல்ல காரியத்துக்கு செல்லும் போது பூனை குறுக்க வந்தது, விதவை பெண் வெளியே முன்னாடி வராங்க, இதெல்லாம் அபசகுணம்னு நினைக்கிறாங்களே, இது மூட நம்பிக்கையா இல்ல உண்மையா?
நம்பிக்கையே மூடத்தனமானது. மூட நம்பிக்கைன்னு ஒன்று இல்லை. நம்புறீங்கன்றதே உங்களுக்கு தெரியல, அதனால் நம்புறீங்க. உங்களுக்கு எனக்கு தெரியாது, அதனால் நான் நம்புகிறேன் நல்லவங்கன்ட்டு. உங்களுக்கு எனக்கு தெரியாது, அதனால் நான் சந்தேகப்படுறேன் நீங்கள் கெட்டவங்கன்னு. சந்தேகமும் நம்பிக்கையும் எனக்கு தெரியாதுன்றதை காட்டுற ஒரு அடையாளம். தெரியாது, ஆனால் ஒத்துக்கிறேன். எப்படி ஒத்துக்கலான்னு பார்க்குறேன், நம்பி ஒத்துக்கிறேன், இல்லை சந்தேகப்பட்டு ஒத்துக்கிறேன். ஸோ ஒத்துக்கிறேன், ஆனால் எனக்கு தெரியாது. அது அதனால் மூட நம்பிக்கை, மூட நம்பிக்கை. ஒரு பூனை குறுக்க வருது, அவ்வளோதான். அது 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 ஒரு பாதையில் அது போகுது, நான் என்னோடய பாதையில் நான் போகிறேன். இந்த கதை சொன்னால் உங்களுக்கு புரிய வரலாம். ஒரு ராஜா என்ன பண்ணுறாரு, நகர்வலம் வர்றதுக்காக வர்றாரு. வந்த உடனே என்னாச்சு, ஒரு வயசான ஒருத்தர் எதிர குறுக்க போயிட்டார். அந்த தேருக்கு முன்னாடி குறுக்க போயிட்டார். குறுக்க போயிட்டு பேர் தடந்து போனார். ஒரு இடத்துல அடிபட்டு, தேரில் அடிபட்டு ரத்தம் வந்துச்சு அவருக்கு. அப்போ வந்து மந்திரிமார்கள்லாம் கூப்பிட்டு என்ன நடந்தது, நம்ம தேரில் போகும்போது என்ன நடந்ததுன்னு பார்த்தா ஒரு மனுஷன் குறுக்க வந்துட்டான். அந்த மனுஷன் குறுக்க வந்ததுனால தான் இவருக்கு அடிபட்டுச்சு அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்ச உடனே ராஜா என்ன பண்ணார், அந்த மனுஷனுக்கு தூக்கு தண்டனை கொடுங்க. அந்த மனுஷன் என்ன பண்ணுங்க, தூக்கு தண்டனை கொடுங்க. தேர் வரும்போது குறுக்க வரலாமா, வரக்கூடாது இல்லை அப்படின்னு உடனே தூக்கு தண்டனை கொடுக்கும்போது உங்களுடைய கடைசி ஆசை என்ன, அந்த பெரியவர் இந்த ஏன்னா சொல்லணுமா அப்படின்னு. ஆமாம் நான் சொல்லணும், சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். ஒன்றும் இல்லை, பாழாப்போன ராஜா என் குறுக்க வந்தார், எனக்கு தூக்கு தண்டனை கச்சிச்சுன்னா. அவர் குறுக்க போனதுனால அவருக்கு சின்னதாக காயம்தான் ஏற்பட்டுச்சு.
ம் ம் ம்
அவர் ஏன் குறுக்க வந்ததுனால எனக்கு என்ன ஆச்சுன்னா தூக்கு தண்டனை ஆச்சுன்னு. பூனைங்கெல்லாம் புத்திசாலி ஆகி இந்த மஞ்சள் பயல்கள்லாம் இது மாதிரி குறுக்க வரதா தான் நான் வந்து ஃபிகர் வெட்ட போனால் முடியாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? என்னடான்னு கேட்டிங்கன்னா, இது வந்து சகுனம் பார்த்தல்னு பேர். இதுக்கு பேர். பூனை குறுக்க வந்தால் போகிறது இந்த நம்பிக்கை கிடையாது, சகுனம் பார்த்தல். பொதுவாக தமிழன் தன் வாழ்க்கையில் வந்து நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை பற்றியெல்லாம் பேசுனதில்லை. நம்பிக்கைக்கு அப்பாற்பட்டு உண்மையை பேசுனது தான் சாத்தியம். நான் வந்து ஒரு குழப்பமான மனநிலையில் இருக்கிறேன். நான் இப்போ நான் நிலம் விற்கலாமா வானாவா, இல்லை இடம் வாங்கலாமா வானாவா, ஒரு இடம் வாங்க போகிறேன் இல்லை இது விற்க போகிறேன் போது பெரிய செலவு செய்ய போகிறேன், இல்லை பெரிய வருமானத்துக்காக வச்சுக்க போகிறேன், என்னோடய பொருளை நான் மாற்ற போகிறேன், நிலமாக வச்சுருந்தா பணமாக்க போகிறேன், இல்லை பணமாக வச்சுருந்தா நிலமாக மாற்ற போகிறேன். ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை நான் இருக்கிறேன், முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அப்போ நீ என் கூட யாருன்னா கேட்டு ஆலோசனை கேட்டால் ஆளாளுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, வாங்குறவனுக்கு வித்துருன்னுவான், விற்கிறவனுக்கு வாங்கிட்டுருவான், கூட இருக்கிறவங்க அவங்களுக்கு என்ன லாபம்னு பார்ப்பாங்க யாரை கேட்டாலும். அப்போ நான் யாரை கேட்குறது, எதுவுமே கேட்கல. அப்போ நான் இறைவனுக்கு நம்பியே வாழ்ந்துனுக்கிறேன். அப்போ சகுனம் பார்த்தல்னு ஒன்று வருது. அப்போ என்ன பண்ணுது, எனக்கு கிழக்குலேருந்து கவலி தட்டுது. ஓகே, விற்கலாமான்னு யோசிக்கும் போது எஸ் சொல்லுது. மேற்குலேருந்து கவுளி கட்டுது, நோ சொல்லுது அப்படின்னு எங்கள் தாத்தா சொல்லி வச்சுக்கிறார். ஒரு கவுளி பஞ்சாங்கம் கிழக்குலேருந்து சொன்னால் நல்லது, மேற்குலேருந்து சொன்னால் கெட்டது. ஏன் இதை சொல்லி வச்சுக்கிறாரு? நம்புறது இல்லை. இது எனக்கு குழப்பம். இப்போ நான் நல்லா தாங்கிறேன் கட்டிங்குது, அது எனக்கு பிரச்சனை இல்லை. புரியுதுங்களா? எப்போ எனக்கு பிரச்சனை வருதோ அப்போ நான் கூர்ந்து கவனிக்கிறேன். மூளை செல்கள்லாம் வேலை செய்யுது, உள்ள 1000 தாமரை மலர்ந்துடுது, கவனம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாத சூழ்நிலை. அப்போ எனக்கு கடவுள் பேசுகிறாரு. இது நம்பிக்கை இல்லை, நிஜம், யதார்த்தம். நான் அது மாதிரி போகிறேன், செயல் நடக்குமா நடக்காதுன்ற குழப்பமான சூழ்நிலையில். அப்போ தான் பூனை போனேன், பூனை எப்போனா போவோம், அதெல்லாம் நான் பார்க்கக்கூடாது. எனக்கு பார்க்கணும்னு தோன்ற நேரத்தை தான் பார்க்கணும். இப்போ என்ன ஆச்சுன்னா, இப்படி எங்கள் தாத்தா சொன்னதை நான் எப்படி பண்ணிடுறேன்னா, மனப்பாடம் பண்ணின்னு பூனை கோதுக்கு வந்தால் போகக்கூடாதுன்னு நினச்சிட்டு போனேன்னா அது நியாயம் கிடையாது. எப்பொழுது எனக்கு கேள்வி எழும்புகிறதோ அப்போது எனக்கு இந்த இயற்கை பதில் சொல்கிறதுக்காக சகுனம் பார்த்தல்னு ஒன்றை சொல்லி வச்சுட்டு போயிடறான் என் தாத்தா. ஒன்றும் வேணாம், பொண்ணு பார்க்க போகிறேன். பொண்ணு பார்க்க போகும்போது பக்கத்து வீட்டுக்காரன் அந்த மாடை பிடிச்சி காட்டுறான்றான். நல்ல சகுனமா கெட்ட சகுனமா? நல்ல சகுனம். ஏன் அந்த பார்க்குற பொண்ணை நீ வாங்கிட்டு வந்து கட்டிக்கோ அப்படின்னு அர்த்தம். இல்லை திருட போகிறேன், மாடை வச்சு கட்டுறான்றாங்க, நம்மளை வச்சு கட்டுருவாங்கன்னு அர்த்தம்.
ம் ம்
ஸோ ஒரே செயல்தான், ஆனால் சகுனம் என்னவா சொல்லுது என்ன எப்படி நடக்கும்ட்டு.
ம்
இது நுட்பமாக வாழ்ந்த மனிதர்களுக்கு மட்டும்தான். உதாரணத்துக்கு நான் கம்பெனிக்கு வேலைக்கு போகிறேன், அயன் பண்ணுறேன், காலர் பற்றிச்சு, சட்டை காலர் பற்றிச்சு.
ம்
அயன் பண்ணும்போது எனக்கு தோணுது ஏதோ தப்பு நடக்க போகுதுன்ட்டு. நான் மீறியும் போகிறேன், வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, எனக்கு பெரிய பிரச்சனை வந்தது. ஸோ இப்போ நான் சகுனம் பார்க்கவா வேணாவா? சகுனம் பார்த்தோம்னா பூனை வரத்து, குறுக்க வரத்து, விதை வரத்து மட்டும் காரணம் கிடையாது. எனக்கு ஏதோ ஒன்று இயற்கையில் அறிவுறுத்துது, நான் அதை கவனிக்க மாட்டேன்றேன். போகிறேன், தட்டுது, ஏதோ கால் தட்டுது, அப்போ ஏதோ செய்யாதுன்னு சொல்லுது. கடவுள் என்ன கூட நேரெல்லாம் வந்து நின்று பேச முடியாது, ஏதோ ஒரு ரூபத்தில் ஏதோ ஒன்று எனக்கு செய்வார். புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? இப்போ சகுனம் பார்த்து சரியா தப்பா? பிரச்சனை வரும்போது தான் பார்க்கணும்.
பார்க்கணும்.
எப்போனா பார்க்கலாமா? சர்க்கரை இருக்குதுன்றதுக்காகலாம் குழம்புலாம் போட்டுக்க முடியாது. காஃபி போடுறது மட்டும் தான் சர்க்கரை எடுத்துக்கணும், மற்ற நேரத்தில் சர்க்கரை இருக்கணும். இப்போ சர்க்கரை கிச்சன் ரூமில் இருக்குன்னா இருக்கக்கூடாதா? இருக்கணும். ஆனால் என்ன பண்ணாத, காஃபிக்கு தான் போடணும், குழம்புக்கெல்லாம் போடக்கூடாது. அப்படி தானே? அப்போ சர்க்கரை இருக்கக்கூடாதுலாம் கிடையாது.
கண்டிப்பா
சகுனம் பார்த்தது தப்பு கிடையாது. எப்போ பார்க்கணும்?
பார்க்க வேண்டிய நேரத்தில்.
இதை நம்புறதுன்னா அப்போ நம்பினே திரியுதா எப்போ பார்த்தாலும்? சந்தேகப்படுறதுன்னா சந்தேகப்பட்டே திரியுதா? கிடையாது. தேவைப்பட்டும் போது மட்டும்தான் நீங்கள் சகுனம் பார்த்தல என்ன பண்ணணும், பயன்படுத்தணும். உங்களுக்கு குழப்பமான மனநிலை. இதெல்லாம் தாண்டி போய் தலையா பூவா போட்டு பார்க்கறது, பூ வச்சு கொண்டு பார்க்கறது, இதெல்லாம் கூட சகுனம் பார்த்தல் தான். சகுனம் பார்த்தல்ன்றது ஒரு பெரிய கலை. யாருக்கு அப்படின்னா இறை உணர்ந்த ஒரு மனிதனுக்கு, இல்லது நிதானமாக வாழ்கிறவனுக்கு, உண்மையாக இருக்கிறவனுக்கு, பொறுப்பாக இருக்கிறவனுக்கு, வேற யாரும் ஆலோசனை தேவையில்லை, எனக்கு இறைவன் சொல்லுவான்னு உண்மையாக இருக்கிறவனுக்கு. இதெல்லாம் சின்ன சின்னதாக பேசும். சுற்றி உங்களை பொருள்லாம் பேச ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் புரிஞ்சிக்கலாம். ஒரு விதவை எதிர வந்தால் ஏன் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவள் நிறைவாக வாழ்றவ கிடையாது.
அவளுக்குள்ள மனவேதனைகளும் குமுறல்களும் இருக்கும். குமுறல்களோடு இருக்கிற ஒரு மனிதன் நீ ரொம்ப செயல்படும் போது இப்போ எப்போவுமே தான் இப்போ எல்லா ரோட்டில் போகிறவங்களாம் விதவையில் நீ சொல்லுவேன் என்ன, விதவை எங்கே குறுக்க வரக்கூடாதுன்னு நீ எப்படி முடிவு பண்ணுவ? முடியாது. ரோட்டில் எல்லாம் தான் வருவாங்க போவாங்க. பட் நீங்கள் உணர்வோடு இருக்கிறீங்க, உங்களுக்கு தேவை இருக்குது, நீங்கள் எதில் என்ன நடக்குமான்னு குழப்பத்தில் இருக்கும்போது பார்க்கும்போது வந்தால் அப்போ நீங்கள் பிடிச்சிக்கணும், ஓ இது நடக்காது, உஷாராக இருக்கணும்னு. ஒத்த பிராமணன் கூட எதிர வரக்கூடாது. ஒத்த பிராமணன் கூட நிறைவான மனநிலையோடு இருக்க மாட்டான். ஒரு பிராமணன் எதிர வரக்கூடாது. இவங்க தான் விதவிதா வரக்கூடாதெல்லாம் கிடையாது. ஆனால் ஒரு விபச்சாரி வரலாம் எதிர, ஒரு ஜாதியில் மட்டமானவன் எதிர வரலாம். ஆனால் பிராமணன் எதிர வரக்கூடாது. ஏன்னா பிராமணன் பிரம்மத்தை உணர்ந்தா நினச்சின்னு இது பண்ணிடுவான். அந்த காலத்துலலாம் ஒரு சாமியார் வீட்டுக்கு வந்து போனால் அந்த வீட்டை சாணி போட்டு கழுவி முழு தருவாங்க. ஏன்னா ஒரு பணம் வந்து போன கணக்கு. ஏன்னா அவன் வாழ வெட்டியாக இருப்பான். அவனாம் வீட்டுக்கு வந்து போனான்னா அந்த இது குடும்பம் விளங்காது. அதனால் சாணித்தரெல்லாம் போட்டு கழுவி வீடெல்லாம் சுத்தம் பண்ணி சாம்பிராணி போக்கெல்லாம் கொடுப்பாங்க. நீங்கள் நினச்சக்கூடாது சாமியார்னா விசேஷமானவன்ட்டு, அவ்வளோ மட்டமானவன், வாழ தெரியாத நாய் அது. அப்படியெல்லாம் புரிஞ்சு வச்சிருந்தது இந்த சமூகம். ஸோ சகுனம் பார்த்தல் எப்போது அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை விட்டுட்டு நம்ப வேண்டிய எப்பவுமே என்ன பண்ணக்கூடாது, வச்சுக்கூடாது. பொம்பளையெல்லாம் மோசமானவ நம்புறதா, இல்லை பொம்பளையெல்லாம் சரியானவன் நம்புறதா? நம்பவும் கூடாது, சந்தேகம் படக்கூடாது. யார் வேணா எப்போ வேணா எப்படி வேணா ஆவாங்க. எனக்கு தேவையான போது தான் நான் என்ன பண்ண உடனே பார்க்கணும். தெரிஞ்சு வச்சுக்கிறது தப்பு இல்லை. ஒரு விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கிறது தப்பு இல்லை. தெரிஞ்சதெல்லாம் அப்ளை பண்ணி தான் நல்லா இருக்காது. போகிறவங்கெல்லாம் வழியில் போய் அம்மா குறுக்க வரும்போது நீ யாருமா வந்துட்டு நீ விபச்சாரியா இது உதவியா நீ கேட்டுனீங்கன்னா என்ன ஆகும்? நீ போய் சேருவீங்களா போகிறதுக்கு? நீங்கள் ஆஃபீஸ் டெய்லியும் போய் நிற்கிறீங்க, டெய்லியும் வந்து நிற்கிறீங்க. இப்போ காலம் மாறி போச்சு. யார் வராங்க வராங்கட்டியும் ஆஃபீஸ் திறந்து தான் இருக்கும். சங்கு ஊதிட்டாங்க, நந்தன் தானே இருக்கோம், நந்தன் தானே இருக்கோம். அப்போ அப்படி கிடையாது. விதை நெல் போட போவான், அன்றைக்கி தான் விதைக்க போவான். அவனுக்கு நல்ல சகுனமாக இருக்கணும். ஏன் நல்லபடியாக முளைச்சி வரணும். இது நல்லபடியாக முளைச்சி வருமா வராதா தெரிஞ்சுக்கிறதுக்காக அதை அப்போ பார்த்து பக்குவமாக பண்ணான்னா, எதிர ஒருத்தர் வராங்களான்னு கவனிக்கிறான்னா விதையை எப்படி போடுவான்? பக்குவமாக போடுவான். ஏன் கவனமாக வாழ ஆரம்பிக்கிறான் அவன். ரோட்டில் யார் எதிர வராங்க, குறுக்க யார் வராங்க, என்ன நடக்குதுன்னெலாம் பார்க்குறான்னா எப்பேற்பட்ட மனிதன் அவன். இப்போனா அவ்வளோ கவனமாக வாழ்றீங்க? இல்லவே இல்லை. உங்கள் வண்டி எட்டி ஓடிக்கிறதுக்கும் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் கிளச்சு கொடு பிடிக்கிறதுக்கும் கண்ணாடி பார்க்கறதுக்கும் பின்னாடி எவனா வரானான்னு பார்க்கறதுக்குமே நேரம் சரியாகுது. இதில் எதிர வராங்க நேரம் பார்த்துட்டு வாழ போகிறீங்க? இவ்வளோ நடந்தால் இந்நேரம் எத்தனை ஆக்சிடென்ட் ஆயிடுச்சோ. காலையிலேருந்து இந்த இந்த வரைக்கும் எத்தனை ஆக்சிடென்ட்டோ தெரியல. ஆவடியிலேருந்து பூந்தமல்லி வரைக்குமே ஒரு 10 ஆக்சிடென்ட் டெய்லியும் நடக்குதுன்றாங்க. தொடர்ந்து நடந்து தானே இது. அதனால் நீங்கள் சகுனம் பார்க்குதல் அந்த கால மனிதனுக்கு 100% சரியாக இருந்தது. இன்றைக்கும் அது பொருந்தும், உணர்வோடு இருந்தான்.
Sai Dharma Trust, JMP Jayam Foundation மற்றும் உலகெங்கும் உள்ள ஆன்மீக அன்பர்கள், கொடையாளர்கள் இணைந்து பல்வேறு ஆன்மீக பணிகளையும் ஏழைகள், இயலாதவர்கள், அனாதை ஆசிரமங்கள், வாயில்லா ஜீவராசிகள், இயற்கை அனர்த்தங்கள் என பல்வேறு உதவிகளை தங்களின் மூலம் செய்து வருகின்றது.
பல வருடங்களாக தொடர்ந்து வரும் இத்தொண்டு மூலம் மனித மாச்சரியங்களுக்கு அப்பாற்பட்டு தங்களை சுற்றி உள்ளவர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற தெய்வ நிலையே உங்களையும் எங்களையும் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு இறங்கி கடவுளாக மாற சாய் தர்மா கேட்டுக்கொள்கிறது. நன்றி. ஆத்ம வணக்கம்.
கேட்டதை கொடுக்கும் அன்பு நிறைந்த கரத்தை கொண்டோமே.
அன்பு கரத்தை கொண்டோமே.
நேசம் என்னும் நிழல் தரும் தெய்வ மரத்தை கண்டோமே.
நிழல் தரும் மரத்தை கண்டோமே.
கண்ணீர் மழையில் நனைந்தால் காக்கும் குடையை கண்டோமே.
நாங்கள் குடையை கண்டோமே.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே,
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே.
பசியை போக்கும் அமுத சுரபியாய் பார்த்தோம் உங்களையே.
நாங்கள் பார்த்தோம் உங்களையே.
கல்வி சேவைக்கு கலைமகளே இங்கு தந்தாள் தங்களையே.
ஆமாம் தந்தாள் தங்களையே.
மருத்துவ உதவிகள் செய்தே நாளும் காப்பாய் எங்களையே.
என்றும் காப்பாய் எங்களையே.